ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். RBIனுடைய கிரெடிட் பாலிசி ஷேர் மார்க்கெட்டில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குதுன்னு சொல்லலாம். ஆஃப்டர் 10 டேஸுக்கு பிறகு market வந்து 25,000 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த க்ளோசிங் வந்து கண்டினியூ ஆகுமா, இது வந்து ஒரு பாசிட்டிவாக அடுத்த வாரம் தொடருமா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய டே கேண்டில் சார்ட்டு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொன்னது வந்து என்ன அப்படின்னா, நிஃப்டி வந்து ஒரு சிங்க் பேட்டர்ன் வந்து கிரியேட் ஆகிருக்கு. அதாவது ஒரு ஹை போகுது, திரும்ப வந்து லோ போகுது, அந்த லோவிலேருந்து திரும்ப ஹை போகுது, திரும்ப லோ வருது, திரும்ப இந்த லோவில் இருந்து market வந்து திரும்ப சப்போர்ட் எடுத்து மேலே போச்சு அப்படின்னா மேலே போகும்னு நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். அது மாதிரி தான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து ஒரு ரேஞ்சு போண்டாக போயிட்டு வந்துட்டு திரும்ப இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து தான் இப்போ வந்து market வந்து 25,000 வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இதுக்கு வந்து மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா RBIனுடைய கிரெடிட் பாலிசி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவாக வந்திருக்கு. அதாவது ரெப்போ ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 0.5% வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது அது மட்டும் இல்லாமல் CRR வந்து பார்த்திங்க அப்படின்னா கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அது வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா குறைச்சிருக்காங்க. இது எல்லாமே மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக பேங்கிங் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ்ங்கிறதுனால செக்டர் வைஸாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பேங்கிங்கு, ரியல் எஸ்டேட்டு, ஆட்டோமொபைல் செக்டர் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாசிட்டிவ்ங்கிறதுனால அதனுடைய ஸ்டாக் ப்ரைஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகும். market வந்து ஒரு மேலே பாசிட்டிவாக க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த பாசிட்டிவிட்டி திரும்ப கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா market வந்து திரும்ப ஏற்கனவே இந்த லெவல்ஸ் வரைக்கும்லாம் வந்திருக்கு. 25,120 வரைக்கும் போயிட்டு திரும்ப அங்கேருந்து market கீழே வந்திருக்கு. இன்கேஸ் வந்தது அப்படின்னா அந்த லெவல்ஸ் வரைக்கும் திரும்ப வரலாம். திரும்ப இப்போ மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா 25,080 வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்தது 25,120 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும், ஆக்ட் ஆகும். அதையும் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா அடுத்தது 25,200 வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ் ஆகும், ஆக்ட் ஆகும். அதே மாதிரி market வந்து கீழே வருது டவுன் சைடு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே சப்போர்ட் எடுக்கிறது வந்து 24,900 வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அதையும் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா 24,800 வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அதையும் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா 24,740 வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும் ஆக்ட் ஆகும். இது வந்து ஓவராலாக சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இப்போ market மண்டே பொறுத்த வரைக்கும் market வந்து எப்படி இருக்கும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே நம்ம வந்து பை பண்ணலாம் அண்ட் செல் பண்ணலாம்.
இப்போ market வந்து க்ளோசிங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 25,000க்கு மேலே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. ஆனால் டே ஹை வந்து 24,030 வரைக்கும், சாரி 25,030 வரைக்கும் மேலே போயிருக்கு. போயிட்டு க்ளோசிங் வந்து 25,003 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த க்ளோசிங் அதாவது 25,020 20 to 40 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே market வந்து சஸ்டைனாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த லெவல்ஸ் வந்து 25,080 வரைக்கும் மேலே போகும். அதையும் அடுத்து பிரேக் அவுட் ஆச்சுன்னா 25,120 வரைக்கும் மேலே போகும். அதை உடைச்சது அப்படின்னா 25,200 வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ இந்த லெவல்ஸ் 25,000க்கு மேலே 25,020க்கு மேலே market சஸ்டைன் ஆச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸ்லாம் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் market வந்து செல்லிங் வருது, மேலே போகும்போதே செல்லிங் வருது, திரும்ப இந்த லெவல்ஸ்லாம் வந்துச்சு, இந்த நியரஸ்ட்டாக வரும்போது market செல்லிங் வருது அப்படின்னா கீழே நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதாவது 24,900 பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் market வந்து செல்லிங், நம்ம வந்து செல்லிங் போகணும். கீழே அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 24,800 வந்து ஒரு லெவல் ஆக்ட் ஆகும். 24,740 வந்து ஒரு லெவல் ஆக்ட் ஆகும் கீழே வரும் பட்சத்தில். அதாவது market செல்லிங் ஜோன் அப்படின்னாவே 24,900 உடச்சி கீழே இருந்தால் மட்டுமே தான் சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் நம்ம கோ டு ஷார்ட். நல்ல பையிங் அப்படின்னா 25,020 மேலே நல்லா சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா market வந்து நல்லா மேலே போகும். market மேலே போகுது அப்படின்னா நல்லா அங்கேருந்து செல்லிங் வந்துட்டு திரும்ப market வந்து ஒரு மேலே போகுது அப்படின்னா அந்த லெவல்ஸ் வரைக்கும் மேலே போகும். அந்த 25,200 இந்த ரேஞ்ச் வரைக்கும் மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நல்லாவே market புல்லிஷ் அப்படின்னா 25,200க்கு மேலே market க்ளோஸ் வச்சுது அப்படின்னா, பாசிட்டிவ் க்ளோஸ் வச்சுது அப்படின்னா market திரும்ப வந்து ஒரு புல்லிஷ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த லெவல்ஸில் வந்து market வந்து போகிறதுக்கான லெவல்ஸ் வந்து எப்படி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி இந்த டேட்டா என்னுடைய பாசிட்டிவ் எத்தனை நாளைக்கு இருக்குது market இல் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சப்போர்ட் அண்ட் லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.